Hi friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சோயா பீஸ் வச்சு ஒரு கட்லெட் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் ஒரு நூறு கிராம் பாருங்கள் சோயா பீஸ் எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது கூடவே தண்ணி நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கையை விட்டு உதவ நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டதுக்கப்புறமா தண்ணி ஃபுல்லாக முழுகி வரணுங்க. அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை தட்டு ஒன்று மூடி விட்டு நல்லா இருபது நிமிஷம் ஊறி வரட்டுங்க. அந்த அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு. இப்போ தண்ணி மொத்தம் ட்ரையாக வெளியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சி கொண்டு வந்துடுங்க. நல்லா கொரகொரப்பாக இருக்கணுங்க. ரொம்ப மைய விட்டுறக்கூடாது, மாவு தன்மை மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா ஒரு கொரகொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ நான் எடுத்து உங்களுக்கு காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு இது மசிஞ்சு வந்திருக்குன்ட்டு இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூடவே சேர்க்கறதுக்கு நான் ஒரு ஆறு பீஸ் பிரெட் பீஸ் எடுத்திருக்கேன். இந்த ஆறும் சின்ன சின்ன பீஸாக எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சிட்டு அப்படியே எடுத்தது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. நான் தட்டில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த சோயா பீஸோட இந்த பிரெட் பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பாருங்கள், நான் சின்ன வெங்காயம் சேர்த்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் ஒரு கப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் கைப்பிடி சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ், நம்ம தேவைக்கேற்ப அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கையை விட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த சோயா பீஸோட நம்ம பிரெட் பொடியை சேர்த்து இந்த மசாலா மொத்தம் நல்லா கலந்து நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. நான் எடுத்து காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. நம்ம வடை சைஸில் வந்து உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம உள்ளங்கையில் தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்து நம்ம கட்லெட் எந்த அளவுக்கு செய்வோமோ அந்த அளவுக்கு நம்ம தட்டிட்டு நல்லா வச்சு நல்லா அழகாக உருட்டி உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம உருட்டி எடுத்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து வரும். நான் எடுத்து காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். இதே போல் ஒவ்வொரு பீஸாக நம்ம தட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க.
ஒவ்வொரு தடவை நம்ம கையை வந்து நனைச்சி தண்ணியில் நனைச்சி விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு தடவை இந்த கட்லெட் செய்யறதுக்கு இருக்கும், ட்ரை ஆகாமல் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒவ்வொரு பீஸாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதே போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மொத்தமாக முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த கட்லெட் மேலே ஒரு கோட்டிங் வரணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மக்காச்சோள ரவை எடுத்திருக்கேன். ரவை எந்த நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரவை இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி ரவை இல்லைன்றவங்க நீங்கள் இந்த ப்ரெட்டு பொடி வச்சு மேலே வந்து நீங்கள் கோட் பண்ணிட்டு மா எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த ரவையை வந்து நான் ஒரு கப்பு வந்து தட்டில் மாற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து கட்லெட் மாவை எடுத்து ஒவ்வொரு பீஸாக இதில் நல்லா பெரட்டி திரட்டி எடுத்துக்கலாங்க. இப்படி ரவை இல்லைன்றவங்க நீங்கள் அந்த ப்ரெட்டு பொடியை வச்சு மேலே வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீஸை வந்து பொறுமையாக நிதானமாக அதில் வந்து நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா உடையாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஷேப் ரொம்ப அழகாக வரும். இப்போ எடுத்து ஒவ்வொரு பீஸை நம்ம தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இதே போல் திரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த கட்லெட் ஸ்நாக்ஸை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸுங்க. நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சின்னவங்கலேருந்து பெரியவரைக்கும் எல்லாமே விரும்பி சாப்பிட்லாம். இப்போ ஒன்றை போல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து அப்படியே பிளேட்டில் மாற்றி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி நீங்கள் எண்ணெயை வச்சு நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே செஞ்சு எடுத்த உடனே நம்ம அதில் ஒவ்வொரு பீஸாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஆறு பீஸு போல் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறேன். இது வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா தாங்க திருப்பிடணும். அப்படியே திருப்பி விட்டுறாதீங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்றதை. இது மேல் கோட்டிங்கில் எந்த அளவுக்கு அந்த ரவை வந்து ஒட்டி இருக்கோ அது வரைக்கும் ஒட்டிட்டு மிச்செல்லாம் வந்து வெளியே வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக இருக்குது பார்க்குறதுக்கு அளவு. இதே போல் நான் ரெண்டு பேச்சும் போட்டு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இது கூடவே தொட்டு சாப்பிட்றதுக்கு நான் வந்து க்ரீன் சட்னி தான் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து மயோனஸ், சாஸ் இந்த மாதிரி எதுனா இருந்தால் நீங்கள் அதையும் வச்சு தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லைன்னா இதுக்கு நம்ம தேங்காய் சட்னி அரைச்சி வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீல் மேக்கர் வச்சு நான் இன்றைக்கி ஒரு கட்லெட் செஞ்சு உங்களுக்கு ஒரு வீடியோ காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு தான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் பிரித்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அப்படியே க்ரீன் சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.